அனைவருக்கும் வணக்கம். திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் சிவன்மலை ஆண்டவர் திருக்கோவிலில் பக்தர்களின் கனவில் தோன்றி சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு ஒன்றை வழங்கி வருகிறார். அந்த உத்தரவானது தற்போது நமது சிவன்மலை கோவிலில் உத்தரவு பெட்டியில் வைக்கும் இதுவரை கிடைக்காத காண கிடைக்காத காட்சியை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். இதுவரை இதுபோல ஒரு காணொலியை இதுவரை பார்த்திருக்காத நமது பக்த கோடிகள் அனைவருக்கும் சிவன்மலை ஆண்டவரின் உத்தரவு பெட்டியில் இளநீர் வைத்து பூஜை செய்யப்படுகிறது. அதனுடைய காட்சியைத்தான் தற்போது நாம் பார்த்து வருகிறோம். சிவன்மலை ஆண்டவரின் கோவில் உத்தரவு பெட்டியில் இளநீர் வைத்து தற்போது உத்தரவு ஆகியுள்ளது. அதைத்தான் தற்போது நாம் காட்சியாக பார்த்து வருகிறோம். இந்த காட்சியானது காண கிடைக்காத காட்சி. இதுவரை யாரும் பார்த்திராத ஒரு காட்சியை தற்போது நமக்கு கிடைக்கிறது. அனைவரும் இந்த காட்சியை மற்றவர்களுக்கு கொண்டு சேர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். சிவன்மலை ஆண்டவரின் உத்தரவு பெட்டியில் இளநீர் வைத்து பூஜையாகி வருகிறது. அதனுடைய பூஜை செய்யக்கூடிய அந்த காட்சியைத்தான் தற்போது நாம் பார்த்து வருகிறோம். உலக பிரசித்தி பெற்ற சிவன்மலை ஆண்டவர் கோவிலில் உத்தரவு பெட்டி ஒன்று உள்ளது. இது பக்தர்கள் கனவில் தோன்றி கடவுள் உத்தரவு கொடுத்தால் அதை உத்தரவு பெட்டியில் வைக்கப்படும். அந்த காட்சியைத்தான் தற்போது பார்த்து வருகிறோம்.